சமகால அரசியல் விவகாரங்கள் பற்றி அலசப்படும் ஒரு அரசியல் கலந்துரையாடல் Ariyaasanam உங்கள் மாற்றம் டிவியில்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த நேயர்களே, சகோதரிகளே, சகோதரர்களே, மீண்டும் ஒரு Ariyaasanam நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே, அல்ஹம்துலில்லாஹ். இன்றும் எங்களுடைய கலந்துரையாடலுக்கு மிக முக்கியமான ஒரு ஆளுமை, சமூகத்திலே நிறைய சமூகத்துக்காக வேண்டி உழைக்கின்ற ஒரு ஆளுமையை நாங்கள் அழைத்து வந்திருக்கின்றோம். அவர்களை நிகழ்ச்சிக்குள் நேரடியாக அழைத்து செல்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
ஐக்கிய சமாதான கூட்டமைப்பின் பிரதி தலைவர், அதே போன்று இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில், மாநகர சபை தேர்தலிலே மேயர் வேட்பாளர், கொழும்பு மட்டத்திலே ஒரு மிகப்பெரிய வர்த்தகர் சகோதரர் Al-Haj Jawfer ஜமால்தீன் அவர்கள் தான் எங்களோடு இணைந்திருக்கிறார்கள். ஜோஃபர் ஹாஜியார், சுகமாய்க்கிறீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்,
ஆம். ஜோஃபர் ஹாஜியாரை பொறுத்தவரையில் லைஃபில் கிட்டத்தட்ட செட்டிலானவர், ஒரு பெரிய வர்த்தகர். பெட்டாவிலே டைல்ஸ், பாத்ரூம் அது போன்று நிறைய வியாபார துறையிலே ஈடுபடக்கூடியவர், எல்லோருக்கும் தெரியும். ஜோஃபர் ஹாஜியார் அவர்களே, நீங்கள் தொழில் வியாபாரம் எனும் பொழுதோ அல்ஹம்துலில்லாஹ் ஒரு அமைப்பில் நீங்கள் செட்டில் ஆகிவிட்டீர்கள். மீண்டும் அரசியலுக்கு வந்திருக்கிறீர்கள். உங்களுடைய வியாபாரத்தை இன்னும் டெவலப் பண்ணுவதற்காக. ஏற்கனவே ஜோஃபர் ஹாஜியார் கிட்டத்தட்ட செட்டில் ஆனவர் தான். ஏன் அரசியலுக்குள்ளே வந்தீர்கள்?
அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் இறைவனுக்கு. நல்ல கேள்வி. உண்மையிலே ஒரு சமூகத்தை பற்றி பார்க்கின்ற பொழுது என்னுடைய ஆரம்ப காலத்தை பற்றி கூற வேண்டும். மாஷா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்கள் வியாபாரிகள். என்னுடைய தந்தை கொழும்பு பனிரெண்டிலே நாடார் கடை என்றால் தெரியாதவர்கள் இல்லை. சுமார் நாற்பது வருட காலமாக அந்த வியாபாரத்திலிருந்து இறைவன் எனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தந்தான். நாங்கள் ஷிப்பிங் சைடில் போகிறது. அப்போ ஷிப்பிங் என்று செல்கிற நேரம் அது உண்மையிலே ஒரு வித்தியாசமான தொழில். மாஷா அல்லாஹ், நாங்கள் அந்த இடத்துக்கு போகிறதுக்கு மிச்சம் கஷ்டப்பட்டு போனோம். அப்போ எங்கட கடந்த காலத்தை பற்றி யோசிக்கிறேன்னு சொன்னால், ஒரு ச நீங்கள் சொன்ன மாதிரி வாழ்க்கையில் செட்டில் ஆகணும்னு சொன்னால் சும்மா ஒருக்களே செட்டில் ஆகிடலாம். சில நேரம் மூவாப்ப மாட்ட சம்பாத்தியத்தில் சில புள்ளைகள் நல்ல லெவலில் இருப்பாங்க, சில புள்ளைகள் அது இல்லாமல் ஆக்கிப்பாங்க. அதுக்கு எங்களோட எங்களோட ஒரு என்னுடைய ஒரு குருநாதர் என்று சொல்லக்கூடிய ஒருத்தர், அவர் நல்ல ஒரு பசந்தான விளக்கத்தை சொல்லுவாங்க. அப்பா சம்பாதிச்சாரு, வாப்பா பாதுகாத்தாரு, மகன் வித்தாரு, பேரன் பிச்சை எடுக்கிறான்ற ஒரு கதை சொல்லுவாங்க. அது மாதிரி தான் இந்த லைஃப் எல்லாம் ஒரு முப்பது நாற்பது வருஷ காலம். நாங்களும் இந்த விஷயத்தில் அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் கஷ்டப்பட்டு எல்லா விஷயத்துலேயும் எல்லா விதத்துலேயும் கல்வியில், வியாபாரம், தொழில் வியாபாரம், தேவையான விடயங்களை பற்றி பார்க்குற நேரம் உண்மையில் ஒரு கஷ்டமான ஃபேமிலியில் வந்தோம். ஆனால் எங்களோட வாப்பா மாஷா அல்லாஹ் ஒரு நல்ல செட்டில் ஆகினால்தான், அவரோட அப்பா அப்படித்தான். ஆனால் எங்களுக்கு எல்லாம் ஒரு கஷ்டத்தை காட்டினான். அப்போ நாங்கள் வந்த அந்த பாதையில் நாங்கள் யோசித்தோம், எங்களுக்கு கீழாளிகிற மக்களை ஒரு நல்ல நிலைமை கொண்டு வரணும். அப்படி கொண்டாடுறதுன்னு சொன்னால் அதுக்கு என்ன செய்யலாம்? அப்போ நாங்கள் சம்பாரித்து வச்சு எங்களுக்கு வாழையிலும் அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் இருக்கிற காலம் பிள்ளைகளை சம்பாரித்து வச்சோம், எங்களுக்கு தேவையான அளவு ஈக்கின்னு சொன்னாலும் அது நான் மட்டுமில்லை. சாதாரணமாக அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு இறைவன் என்ன சொல்லி இருக்கின்றான், எங்களுடைய மார்க்கம் என்ன சொல்லுகின்றது என்கின்ற விடயத்திலே மற்றவர்களுக்கு நான் கற்றதை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை என்னுடைய உள்ளத்திலே சிறுபாயத்திலே இருந்திருக்கின்றது. என்னுடைய தகப்பனார் அவர்கள் எங்களுக்கு காட்டி தந்த வழி, என்னுடைய பெற்றோர்கள் காட்டி தந்த வழி, அதன் அடிப்படையில் தான் அல்ஹம்துலில்லாஹ் எங்களால் முடிந்த அளவு இதுவரை காலமும் நாங்கள் உண்மையிலே இப்பொழுது ஐம்பது வயதை தாண்டி விட்டது. வாழ்ந்த காலங்களிலே எங்களால் முடிந்ததை சமூகத்துக்கு செய்ய கிடைப்பதை வைத்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதோடு இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய இன்னும் சிறு காலம் வாழ இருக்கின்றோம். வாழுகின்ற காலத்தில் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் வாழ்வோமாக இருந்தால் எங்கள் நாங்கள் எதை எதையெல்லாம் எங்களுடைய அனுபவத்திலே சந்தித்தோமோ அவைகளை எங்களுடைய எதிர்கால சந்ததியினருக்கு கொடுப்பதற்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் என்றால் அதை செய்ய வேண்டியதுதான் எல்லோரையும் போன்ற என்னுடைய நோக்கம்.
ஆம், பொதுவாகவே உங்களுடைய நோக்கம் நான் ஏதோ ஒரு அடிப்படையில் செட்டில் ஆனால் போதும் என்றிருக்காமல், நான் எனது குடும்பம் மனை மக்கள் இல்லாமல் எதிர் வரக்கூடிய சமுதாயத்தினர் ஒரு நிலைமைக்கு போக வேண்டும். குறிப்பாக கொழும்பு முஸ்லீம்களுடைய நிலையை எடுத்துக்கொண்டால் எல்லா விதத்திலும் அவர்கள் பின்தங்கி தான் இருக்கிறார்கள். சரி,
நிச்சயமாக மொழி அவர்களே, நாங்கள் ஒரு விடயத்தை யோசித்து பார்க்கின்ற பொழுது ஒரு முந்தி காலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஊரான் புள்ளையை ஊட்டி வளர்த்தா தான் புள்ள தானா வளரும் அப்படின்ட்டு நாங்கள் இந்த காலத்தில் எடுத்துக்கொள்ளலாம். நாங்கள் மற்ற புள்ளையிலையும் எங்களோட புள்ளையிலையும் ஒன்று சேர்த்தா முன்னு கொண்டு போகணும்னு நினச்சா கட்டாயம் இறைவன் உதவிக்கு எங்களுக்கு மௌத்துக்கு போகிற ஒரு வாழ்க்கைக்கு அந்த வாழ்க்கைக்கு நாங்கள் தேடிக்கொள்ளணும்னு சொன்னால் தெரிஞ்சதை மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் கொழும்பை பற்றி நீங்கள் பேசினீங்க. மாஷா அல்லாஹ், கொழும்புன்னு செல்கிற நேரம் இந்த நாட்டுடைய தலைநகர் மாத்திரமல்ல, எல்லா விஷயமும் நிரம்பின ஒரு இடம். கொழும்பை பொறுத்த வரைக்கும் சுமார் ஐம்பது வீதத்துக்கு மேற்பட்டவர்கள் வெளியிலே இருந்து கொழும்புல வந்து செட்டில் ஆகினவங்க.
வெற்றிலையிலேருந்து கொழும்புல வந்து செட்டில் ஆகினேன்னு சொன்னால் அவங்க சிலர்கள் கொழும்பானா மாறிட்டாங்க. இப்போ எங்களோட லோகோ உங்களுக்கு தெரியும், கொழும்பினுடைய விடயத்தை கொழும்பானுக்கு கொடுங்கன்னு சொல்லி எங்களுடைய அந்த தோட்டத்து பாஷையிலே நாங்கள் சொல்லிக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு கொஞ்சம் முறைக்கணும். கொழும்பு மக்கள்கிட்ட ஒரு நல்ல புத்தி, வந்தோரை வாழ வைக்கும் சிங்கார கொழும்பு, அப்படித்தான் நாங்கள் கொழும்பை பற்றி செல்லணும். யார் வந்தாலும் அரவணைத்து உதவி செய்யக்கூடிய நல்ல மனப்பான்முள்ள மக்கள், தண்டை தீக்கிறத மற்றவங்களுக்கு கொடுத்து அழகு பார்க்குற மக்கள், மக்களுக்காக உண்மையிலேயே இந்த கொழும்பு மனிதர்களை பற்றி பேசுகின்ற பொழுது உதவி செய்யக்கூடியவர்கள், பொறாமை கொண்டவர்கள் அல்ல. மற்றவர்கள் நல்லா இருக்கிறாங்கள் என்றதை பற்றி அவங்களுக்கு என்ன வேணும், அன்றாடம் உழைச்சி அல்ஹம்துலில்லா அதில் கொஞ்சம் மிச்சம் பிடிச்சி ஒரு லீவ் நாள் வார நேரம் கொஞ்சம் வெளியில் போய்த்து சுற்றிட்டு வரணும் அப்படின்னு நினைக்கிற மக்கள், அவங்களுக்கு அவங்களோட தேவைகளை பூர்த்தி செய்து கொள்றதுக்குரிய சரியான தலைமைத்துவத்தை அவர்கள் நாடி போகவும் இல்லை. அப்படிப்பட்ட தலைவர்கள் கொழும்பிலே உருவாகவும் இல்லை. சிலர்கள் வந்தார்கள், வந்தவர்கள் அவர்களுடைய நோக்கங்கள் என்ன என்று தெரியாது. ம கொழும்பு மக்களுக்கு நிறைய கொழும்பிலே இருந்து வந்தவர்கள் செய்திருந்தாலும் கூட கூடுதலான தலைவர்கள், மன்னித்துக் கொள்ளுங்கள் என்னை தவறாக இருந்தால், உங்களுக்கு தெரியும் மார்க்க விடயத்திலே மார்க்க அறிஞர்கள் அகில இலங்கை ஜமியத்துலமா என்று சொல்லக்கூடிய அந்த பீடத்தின் தலைமையகம் கொழும்பிலே இருக்கின்றது. ஆனால் கொழும்பிலே இருக்கின்றவரா தலைவர் என்று பார்க்கின்ற பொழுது இல்லை. இரண்டாவது விடயம், அகில இலங்கை ஜமியத்துலமாவுடைய கொழும்பு கிளையை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த கொழும்பு கிளையினுடைய தலைவரை யோசித்து பாருங்கள். கொழும்பு கிளைக்கு தலைவராக இருந்தவர் இப்போது யார் இருக்கிறார் என்று எனக்கு தெரியாது, இருந்தாலும் இருந்தவர் யார் என்று பார்க்கின்ற பொழுது அவரும் கொழும்பை சார்ந்தவர் அல்ல. அரசியல்வாதிகளை எடுத்துக்கொள்வோம். உண்மையிலே மூத்த அரசியல்வாதிகள் சிலர்கள் கொழும்பை சார்ந்தவர்களாக இருந்தாலும் கூட பல அரசியல்வாதிகள் கொழும்பிலே வந்து செட்டில் ஆகி கொழும்புல ஒரு நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க. ஆனால் எத்தனை பேர்கள் கொழும்பு மக்களை பற்றி சிந்திக்கின்றார்கள் என்று பார்க்கின்ற பொழுது எங்கே குறை இருக்கின்றது என்பதை பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டும். இதனை கட்டாயம் ஒவ்வொரு சமூகத்தினுடைய தலைவிதியை மாற்ற வேண்டுமாக இருந்தால் அந்தந்த சமூகத்திலே இருக்கின்றவர்கள், கொழும்பிலே இருக்கின்ற மக்கள் சிந்தித்தார்கள் என்றால் அவர்களுக்கு எல்லா வசதிகளையும் இறைவன் அழகாக கொடுத்திருக்கின்றான். ஆனால் அதனை எப்படி பெற்றுக்கொள்ள முடியும், அதனால் எப்படி டிவலப் தெம்செல்ஃப் அப்படின்னு சொன்னால் டெவலப் அபிவிருத்தி செய்து கொள்வது எப்படி என்றதை பற்றி யோசித்து பார்க்குற நேரம் இன்னும் கொஞ்சம் யோசிக்கணும்.
அபிவிருத்தி
ஆனால் இன்று நிறைய இளைஞர்கள், youngsters, they are coming out. அவங்க வெளியில் வராங்க, வந்து அவங்க ட்ரை பண்ணுறாங்க, நிறைய வியாபாரிகள் உருவாகி கொண்டு வராங்க. அவங்க இப்போ கொழும்புன்ற நிலைமையில் கொஞ்சம் சில வேலைகள் செய்கிறாங்க. இருந்தாலும் இந்த கொழும்பு மக்களுக்கு நிறைய தேவை இருக்கின்றது. அதனால் தான் நாங்கள் நினைக்கின்றோம் கொழும்பினுடைய ஆட்சி கொழும்பானுடைய கையில் இருக்குமாக இருந்தால் கொழும்பு இன்னும் கொழும்பிலே இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு பாரிய முன்னேற்றம் ஏற்படும் என்று.
இதுதான் எங்களுடைய திட்டமும். இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் அல்லாஹுடைய உதவியை கொண்டு.
இன்ஷா அல்லாஹ். உண்மையிலே அது ஒரு பிரதேசவாதமாக இருக்குமோ என்று நினைத்தால் நீங்கள் அதனையும் மிக தெளிவாக சொல்லிவிட்டீர்கள். இது பிரதேச பிரதேசவாதம் அல்ல. இந்த சமூகம் பற்றி கவலைப்படக்கூடியவர்கள் இந்த சமூகத்திலிருந்தே உருவாக வேண்டும். அப்பொழுதுதான் சமூகத்துக்கான வெற்றியும் விமோசனமும் கிடைக்கும் என்பதுதான் உங்களுடைய அந்த ஸ்லோகனாக இருக்கிறது.
அது மாத்திரமல்ல, நாங்கள் கல்வி கற்றவர்கள், கல்விமான்கள் என்று சொல்லுகின்ற பொழுது ஈஸ்டர்ன் ப்ரொவின்ஸை சார்ந்தவர்கள் தான் இன்று டாப் லெவலில் இருக்கிறோம். அங்கு ஆண்கள் பெண்கள் என்கின்ற வித்தியாசம் இல்லை. உண்மையிலேயே கல்வியிலே முக்கியத்துவம் முன்னிலைமையில் இருக்கக்கூடிய அவர்கள் அவர்களை பார்க்கின்ற பொழுது அதிலே ஒரு ஈஸ்டர்ன் ப்ரொவின்ஸை எடுத்துக்கொண்டால் அங்கிருந்து கல்வி கற்றுவிட்டு உயர்கல்விக்காக அவர்கள் வருகின்ற இடம் எங்கே? கொழும்பு. இங்கே வந்து அவர்கள் உயர்கல்வியை கற்றுவிட்டு இங்கே உயர்நிலை தொழில்களை பெற்றுக்கொள்கின்றார்கள், உயர்ந்த அந்தஸ்திலே இருக்கின்றார்கள், பெரிய பெரிய இடங்களில் அவர்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கின்றது. ஆனால் அவர்கள் யாருமே அவர்கள் கற்றுக்கொள்வதற்கு இறைவன் ஒரு சந்தர்ப்பத்தை ஆக்கி கொடுத்த பொழுது அந்த இடத்தில் இருக்கின்றவர்களையும் எங்களுடைய கையோடு சேர்த்து கொண்டு போக வேண்டும் என்று நினைப்பவர்கள் இருக்கலாம். ஆனால் அப்படி நடப்பதில்லையே. அதற்குரிய காரணம் என்ன? இன்று நல்ல நல்ல யூனிவர்சிட்டி, நல்ல நல்ல தொழில் வாய்ப்புகள், நல்ல நல்ல வியாபார ஸ்தலங்கள், ஹார்பர், அப்படி சொல்லிக்கொண்டு அடுக்கிக் கொண்டே போயிடும். இதெல்லாம் கொழும்பு மக்களுக்காக இறைவன் கொடுத்த அருள். ஆனால் அனுபவிப்பவர்கள் யார்? அனுபவிப்பதை பற்றி எந்த விதமான கவலையும் இல்லை. என்றால் இறைவன் தான் அவர்களுக்கும் அந்த சந்தர்ப்பத்தை வழங்குகின்றான். ஆனால் கொழும்பு மக்களுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்கு வெளியிலே இருந்து வந்து இங்கே தொழில் செய்துவிட்டு அவர்கள் அவர்களுடைய ஊர்களை டெவலப் பண்ணியிருக்கின்றார்கள். கொழும்பு மக்களையும் டெவலப் பண்ண வேண்டும் என்கின்ற அந்த நோக்கத்தோடு நாங்கள் பேசுகின்ற பொழுது அந்த கவலை நாங்கள் கொழும்புக்கு செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு கவலையை அன்றி யாரையும் குறை கூறுவதோ அல்லது மற்றவர்கள் இப்படி செய்தார்கள் என்ற பொறாமையிலோ பேசவில்லை. எங்களுடைய குறைகளை நாங்கள் நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் மற்றவர்களுடைய குறையை பேச வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் அமைகின்றதே என்பதுதான். இறைவன் எங்களை பாதுகாக்க வேண்டும், இந்த பாவத்துக்கு அல்லாஹ் எங்களை மன்னித்தருள்வானாக என்கின்ற துவாவோடு இன்ஷா அல்லாஹ் இன்னும் தொடர்ந்து நாங்கள் பல விடயங்களை பேச வேண்டும் மௌலவியர்களே.
ஆம், ஜோஃபர் அவர்களே அவர்களே, உங்களுடைய ஐக்கிய சமாதான கூட்டமைப்பின் மேயர் வேட்பாளராக இருக்கிறீர்கள். நீங்கள் மேயரானால் இதுவரை காலம் சுமார் ஆயிரத்தி எட்நூற்று எண்பத்தி ஏழாவது வருஷம் கிட்டத்தட்ட நூற்றாண்டையும் கடந்து விட்டது. அப்படி இதுவரைக்கும் சாதிக்காத செயற்படுத்தப்படாத விஷயங்களையா நீங்கள் செய்ய போகிறீர்கள்?
இது உண்மையிலே நாங்கள் யோசிக்க வேண்டிய பல விடயங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு மனிதனுடைய எக்ஸ்பீரியன்ஸ், அவர்களுடைய கடந்த கால அனுபவங்களை பார்க்கின்ற பொழுது பலர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள், பல சேவைகள் செய்திருக்கின்றார்கள். வந்தவர்கள் சேவை செய்ய இல்லை என்று யாராலும் கூற முடியாது. அவர்களுடைய கெப்பாசிட்டிக்கு ஏற்ப அவர்கள் வேலை செய்திருக்கின்றார்கள். இங்கே நாங்கள் ஒரு விடயத்தை யோசித்து பார்க்க வேண்டும். நான் என்னுடைய அனுபவத்திலே சொல்லுகின்ற ஒரு விடயம்தான், நான் சிறுவனாக இருந்து ஒரு நிலைமைக்கு இறைவனால் இந்த இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கின்றேன். என்னுடைய வியாபாரம் நான் எப்படி மக்களோடு பழகினேன், எப்படி மக்களுக்கு சமூகத்துக்கு செய்ய வேண்டும் என்று நான் சிந்தித்ததை போன்று எல்லோரும் சிந்திக்கின்றார்களா என்கின்ற பொழுது அங்கே ஒரு கேள்விக்குறி இருக்கின்றது. அது போன்று தான் நாளை கொழும்பு முனிசிபல் கவுன்சில் என்று சொல்லக்கூடிய இந்த இடத்துக்கு நாங்கள் போவதாக இருந்தால் இதுவரை காலமும் செய்தவர்கள் இதனை விட அழகான முறையில் எப்படி செய்ய வேண்டும் என்பதை கடந்த கால அனுபவங்களை வைத்து செய்ய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறைவன் எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தந்திருக்கின்றான் பல நாடுகளுக்கு செல்வதற்கு. உதாரணத்துக்கு நாங்கள் சிங்கப்பூரை எடுத்துக்கொள்வோம். அங்கே ஒரு குழந்தை பிறக்குமாக இருந்தால் ஒரு வீடு கட்டப்படுகின்றது. அவர்கள் திருமணம் முடிக்கின்ற பொழுது பெற்றோர்களுடைய வீட்டிலே இருந்து புகுந்த வீட்டுக்கு போகின்ற பொழுது தன்னுடைய சொந்த வீட்டுக்கு போகின்றார்கள். அரசாங்கம் அந்த சந்தர்ப்பத்தை அமைத்து கொடுத்திருக்கின்றது. இது போன்று பல இடங்களிலே எங்களுடைய இலங்கை திருநாட்டிலும் அது போன்ற விடயங்களை மற்றவர்களுக்கு ஒரு முன்மாதிரியான தலைமைத்துவத்தை உருவாக்கி எதிர்கால சந்ததியினருக்கு அதை காட்டி கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். இங்கே அரசியலுக்கு நான் தள்ளப்பட்டிருக்கின்றேன் அல்லாது நான் அரசியலுக்கு முன்வந்து வரவில்லை. அரசியலுக்கு வருவதாக இருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் முஸ்லிம் காங்கிரஸ் என்று சொல்லுகின்ற கட்சி நல்ல ஒரு நிலைப்பாட்டில் இருந்தது. அப்பொழுது நாங்கள் அங்கே ஒரு முக்கியமான போராளியாக இருந்தோம். ஆனால் சில காலங்கள் செல்லுகின்ற பொழுது அதிலே இருந்து வெளியே வர வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு ஏற்பட்டது. அதன் காரணத்தினால் நான் இங்கே ஒரு கட்சியை குறிப்பிட்டதுக்காக மன்னித்துக் கொள்கின்றேன், மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன். அதே போன்றுதான் பல கட்சிகளோடு நாங்கள் இணைந்து வேலை செய்திருக்கின்றோம். கடந்த அரசியலில் கூட இந்த ஜனாதிபதியாக இருக்கட்டும், வந்த அரசாங்கமாக இருக்கட்டும், முற்று முழுதாக நாங்கள் அவர்களோடு தான் ஒன்றிணைந்து சேவை சேவை செய்தோம். ஆனால் இது அப்படி அல்ல. இந்த எலெக்ஷன், அதாவது ப பலாத் பாலனை என்று சொல்லுகின்ற பொழுது இந்த உள்ளூராட்சி தேர்தல் உள்ளூராட்சி தேர்தலை எடுத்துக்கொண்டால் தன்னுடைய சொந்த ஊர்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்கள் அந்த ஊரிலிருந்து வர வேண்டும்.
உள்ளூராட்சி மாகாண
வெளியிலிருந்து வருபவர்களால் தன்னுடைய ஊருக்கு எதுவுமே செய்ய முடியாது. அப்படி செய்வதற்கு சந்தர்ப்பமும் அமைவதில்லை. பல கட்சிகள் வருகின்றன, வாக்கு கேட்கின்றார்கள், வாக்கு எடுக்கின்றார்கள். அதன் பின்னர் என்ன நடைபெறுகின்றது என்பதை யோசித்து பார்க்கின்ற பொழுது அவர்கள் பிறந்த ஊருக்கு கூட அவர்களால் சேவை செய்ய முடியாத சந்தர்ப்பத்தில் பல மந்திரிமார்கள் இருக்கின்றார்கள், பல பிரதிநிதிகள் இருக்கின்றார்கள் என்பது எங்களுடைய அனுபவத்தின் மூலமாக தெரிந்த விடயம். ஆகவே முழு கொழும்புக்கும் செய்ய செய்ய வேண்டுமாக இருந்தால் அதற்குரிய தகுதியான ஒரு இடத்தை நாங்கள் நிச்சயமாக அந்த வைத்து அடைய வேண்டும். அப்படி சென்றடைய வேண்டுமாக இருந்தால் இங்கே இருக்கக்கூடிய பழம்பெரும் கட்சிகள் இருக்கின்றன. அதிலே பல சந்தர்ப்பங்களில் அதாவது அந்த கட்சிகளிலே உண்மையாக ஒரு அரசியல்வாதியாக ஆக வேண்டும், முனிசிபலுக்கு போக வேண்டும் அல்லது வேறு இடத்துக்கு போக வேண்டும் என்று சான்ஸ் கேட்டோம்னு சொன்னால் இறைவனுடைய அருள் நிச்சயமாக தரக்கூடியவர்களாகத்தான் இருந்தார்கள். ஆனால் எங்களுடைய நோக்கம் அதுவல்ல. இந்த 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 எங்களுடைய சமூகத்துக்கு, இந்த நாட்டுக்கு, கொழும்புக்கு ஏதாவது செய்ய வேண்டுமாக இருந்தால் அது எங்களிடத்திலே அந்த பவர் இருக்க வேண்டும்.
நாங்கள் தனித்துவமாக முடிவெடுக்க வேண்டியவர்களாக இருக்க வேண்டும். எங்களுடைய தனித்துவமான முடிவின் மூலமாகத்தான் நாங்கள் நினைப்பதை சாதிக்க முடியும். பெருங்கொண்ட கட்சிகளோடு நாங்கள் சேர்ந்தோமாக இருந்தால் நிச்சயமாக தலைமைத்துவத்துக்கு கட்டுப்பட்டு அவர்கள் சொல்லுகின்ற அடிப்படையிலே தான் நாங்கள் எங்களுடைய சேவைகளை செய்ய வேண்டும். ஆனால் என்னுடைய நோக்கம், நான் உண்மையிலே இறைவனுக்கு நன்றி கூட கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், எங்களுக்கு ஒரு கட்சி கிடைச்சிருக்கு, எங்களோட நல்ல தலைவர் இருக்கிறார். எங்களுடைய எதிர்கால திட்டங்கள் தேவையான நேரத்தில் தேவையான விஷயத்தை பேசணும். நாங்கள் அமைதியாக ஐக்கியலாம், அப்படித்தானே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உண்மையிலே நாங்கள் எங்களோட சமூகத்தை பற்றி சொல்கிறேன்னா, பின்தங்கிய சமூகமாக மாறுவதற்கு முக்கியமான காரணம் சரியான தலைமைத்துவங்கள். தலைமைத்துவங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த இடத்திலே அவர்களுடைய தலைமைத்துவத்தை சரியாக செய்யாததின் காரணத்தினால். ஆகவே நான் நினைக்கின்றேன், இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் பாவிக்கின்றோம். எங்களுக்கும் இறைவன் ஒரு சந்தர்ப்பத்தை தருவானா இருந்தால் மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக எதிர்கால சந்ததியினருக்கு ஒரு நல்ல வழியை காட்டி கொடுப்பதற்கு நாங்கள் முயற்சி எடுப்போம் என்பது தான் எங்களுடைய முக்கியமான நோக்கம்.
ஆம் ஜோகராஜர் அவர்களே, ஒரு சமூகத்துடைய கண், ஒரு சமூகத்துடைய முன்னேற்றம் அந்த சமூகத்துடைய கல்வியை வைத்து தான் அளவீடு செய்யப்படும். எந்த சமூகத்துடைய கல்வி முன்னேற்றம் முன்னேற்றம் அடையுமோ அப்பொழுது அந்த சமூகம் முன்னேறும் என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. பொதுவாக கொழும்பை எடுத்துக்கொண்டால் கல்வித்துறையிலே மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை கண்டிருப்பதாக சென்ற காலங்களிலே ஆய்வாளர்கள் சொல்லிக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். நீங்கள் ஒரு மிக முக்கியமான சமூக பணிகளில் ஈடுபடக்கூடியவர் என்ற வகையில் நீங்கள் மேயராக வந்தால், நீங்கள் ஆட்சி அமைத்தால், உங்களோட மே அதாவது கொழும்பு மாநகர மாநகர சபை உங்களுக்கு கீழே வந்தால் கல்வி சார்ந்த திட்டங்கள், கல்வி முன்னேற்றங்கள் எப்படியான திட்டங்களை கொண்டு நீங்கள் கல்வியை முன்னேற்றுவீர்கள், கொழும்பு மக்களுடைய கல்வியை?
அல்ஹம்துலில்லாஹ், எல்லா எல்லா புகழும் இறைவனுக்கே. எனக்கு நல்ல ஒரு விஷயம், நான் ஒரு ஒவ்வொரு சமூகத்துக்கும் ரெண்டு கண்கள். ஒரு கண் தன்னுடைய மார்க்கம், இரண்டாவது கண் ஒன்று மார்க்க கல்வி, மற்றது உலக கல்வி. இது ரெண்டுமே இருந்தால்தான் ஒரு அழகான வாழ்க்கையை கொண்டு போகக்கூடிய ஒரு மனிதனாக ஆக்க முடியும். அதில் முதல் தரத்தை எடுத்துக்கொண்டால் எல்லா மார்க்கங்களிலும் எல்லா மதங்களிலும் அவர்களுடைய மார்க்கத்தை பற்றிய ஒரு தெளிவு அறிவு கிடைத்து கொண்டிருக்கின்றது. ஆனால் கல்வி என்கின்ற விஷயத்திலே இன்றைய காலத்தில் இருப்பவர்கள் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்களாக இருந்தாலும் பிற்காலத்தில் வாழ்ந்தவர்களுக்கு அந்த அது ஒரு முக்கியமான விடயமாக கருதப்படவில்லை. ஆகவே அவர்கள் தங்களுடைய குடும்பத்திலே இருக்கின்றவர்கள் கல்விமான்களாக ஆக வேண்டும் என்பதை பற்றி சிந்திக்கவில்லை. இன்னொரு விடயம்தான், முஸ்லீம்களை நாங்கள் எடுத்துக்கொண்டால் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காத ஒரு சமூகமாக ஆக்கப்பட்டார்கள். உண்மையிலேயே இஸ்லாம் என்று சொல்லுகின்ற பொழுது நிச்சயமாக உலக கல்வி மார்க்க கல்வி ரெண்டுமே எங்களுக்கு தேவையான விஷயம்.
நீங்கள் சொல்லுகின்றது போன்று இன்ஷா அல்லாஹ் இறைவன் எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தருவானாக இருந்தால், கல்விக்கு முக்கியத்துவம் என்று சொல்லுகின்ற பொழுது பல இடங்களிலே பாடசாலைகளுடைய குறைபாடு இருக்கின்றது, கல்விக்கு தேவையான பல குறைகள் இருக்கின்றன. அந்த குறைகளிலே தேவைப்படுகின்ற விஷயத்தை பூர்த்தி செய்யக்கூடிய சந்தர்ப்பங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய கட்டாய கடமை ஒரு தலைமைத்துவத்துக்கு இருக்கின்றது. அந்த இடத்துக்கு போகின்ற சந்தர்ப்பத்தை கிடைத்து கிடைக்குமாக இருந்தால் கல்விக்கு நாங்கள் முதல் முதல் இடத்தை கொடுப்போம். கல்வியை அது அதிலும் முக்கியமாக நாங்கள் கொழும்பு சென்ட்ரல்லே எலெக்ஷன் கேட்கின்றவர்கள், இந்த கொழும்பு சென்ட்ரல்லே வாழக்கூடிய அனைத்து பாடசாலைகளையும் முடிந்த அளவு அபிவிருத்தி அடைய செய்வோம், அவர்களுடைய குறைகளை நிவர்த்தி செய்வோம், அவர்களுக்கு என்ன தேவை இருக்கின்றனோ. இன்னொரு விடயம் நான் மக்களுக்கு செல்லக்கொள்ள விரும்புகின்ற ஒரு முக்கியமான விடயம்தான், எங்களுடைய தேவைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் அந்த சமூகத்திலே இருந்து ஒருவர் வெளியிலே வந்து தன்னுடைய குறைகளை சமூகமாக கா மக் சொல்ல வேண்டிய இடத்துக்கு சொல்ல வேண்டும். உதாரணத்துக்கு இன்று ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி என்று சொல்லுகின்ற பொழுது அவர் அவருடைய அவருடைய அந்த ஜொப் என்னாண்டா இந்த நாட்டினுடைய தலைவர் முழு நாட்டையும் பார்க்க வேண்டும். அவருக்காக சேவை செய்வதற்காகத்தான் ஒரு பாராளுமன்றம் உருவாகின்றது. பாராளுமன்றத்திலே இருநூற்றி இருபத்தைந்து ஆசனங்கள் இந்த இல்லை நான் நினைக்கிறேன் உலக வரலாற்றிலே கூடுதலான சீட்கள் இருக்கக்கூடிய எங்களுடைய நாடு. இங்கே வரக்கூடிய அந்த இருநூற்றி இருபது பேர்களில் அவர்களுக்கு அவர்களுடைய ஊர்கள் இருக்கின்றதே. இப்போ கொழும்பை பொறுத்த வரைக்கும் சுமார் இந்த கொழும்பு மாவட்டத்திலே பத்துக்கும் மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருப்பார்கள். இந்த பத்துக்கும் மேற்பட்டவர்கள் முழு கொழும்பையும் பிரி துண்டு துண்டாக பிரித்து சென்ட்ரல் கொழும்பு சென்ட்ரல் என்று சொல்லக்கூடிய மத்திய கொழும்பை பிரதிநிதிப்படுத்துகின்ற ஒருவர் அல்லது இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருப்பார்கள். அவர்களுடைய வேலை என்னன்னு சொன்னால் அந்த மக்கள் எல்லார்ட்டையும் போயிடாதே, அவங்களோட ஒரு அன்றாட தேவையை பூர்த்தி செய்கிற நேரம் அதுக்கு அவங்களுக்கு டைம் போதான். ஆனால் இந்த ரெண்டாவது பார்க்க முக்கியத்துவம் வாய்ந்தது தான் இந்த முனிசிபல் பா இந்த பலாத்பாலனை இந்த உள்ளூராட்சி தேர்தல்.
உள்ளூராட்சி.
இந்த உள்ளூராட்சி தேர்தலில் வரக்கூடியவர்கள் அந்தந்த கட்சியிலே இருக்கக்கூடிய அந்த தலைமைத்துவத்தின் மூலமாக உருவாக்கப்படுகின்றவர்கள், அவர்களுடைய சேவைகளை செய்வதற்காகத்தான் இங்கே வருகின்றார்கள். இவர்களை வைத்து அந்த ஊர்களில் இருக்கக்கூடிய குறைகளை, பிரச்சனைகளை, அவர்களுக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஒரு மெம்பரை உருவாக்குவார்களாக இருந்தால் அந்த பிரதிநிதி மக்களுக்கு இரக்கம் உள்ளவர்களாகவும் மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவராகவும் நாளைய சமூகத்துக்கு தேவையான என்வாயர்மெண்ட், அதாவது சூ சுற்றாடலை செய்து கொடுக்கவே கூடியவராகவும் வருவாராக இருந்தால் இந்த சமூகம் சும்மாவே முன்னுக்கு வந்துடும். ஆனால் எங்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்ன, அந்த நிலைமையை மனிதர்கள் ஒவ்வொரு சமூகமும் சிந்திக்காமல் யாரோ ஒருத்தர் வராங்க, வருஷத்துக்கு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு எலெக்ஷன் வருது, சும்மா போட்டுருவோம்னு சொல்லி போட்டதுனால டெவலப் ஆகலை. ஆனால் சில ஊர்களில் மாஷா அல்லாஹ் செல்கிற அளவுக்கு இறைவன் அருளால் நல்லா டெவலப் ஆகின ஊர்களும் நீக்கி. அப்போ நான் கொழும்பு எடுத்துக்குவோம். இந்த முறை கொழும்பில் இறைவன் எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தருவானாக இருந்தால் அடுத்த எலெக்ஷனில் நாங்கள் யார்கிட்டையும் காலடியில் பேத்து எலெக்ஷன் கேட்க மாட்டோம்.
நாங்கள் செய்கிற சேவையை வச்சு மக்கள் எங்கள்கிட்ட வாரத்துக்கு நாங்கள் ஒரு அரசியல் செய்வோம். அதன் மூலமாக தொடர்ந்து எங்களுக்கு ஒரே அரசியல் நீக்கணும், ஒவ்வொரு நாளும் அரசியல் செய்யணும்ன்ற எந்த தேவையும் இல்லை. நாங்கள் ஒரு காலம் ஈந்தோம்னா அடுத்தவங்களுக்கு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும். அடுத்தவருக்கு நாங்கள் இன்னொரு தலைமைத்துவத்தை உருவாக்குறதா இருந்தால் அவங்களுக்கு சரியான வழிகாட்டலை நடத்தி இது பார்க்க என்ன இப்போ நான் நினைப்பதை பார்க்க நல்ல முறையில் செய்யக்கூடியவர்களை உருவாக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். ஆகவே நீங்கள் கேட்கின்றது போன்று இந்த கொழும்பு மாவட்டத்திலே நிறைய கல்விமான்கள் இருக்கின்றார்கள், படித்தவர்கள் இருக்கின்றார்கள், நல்ல தனவந்தர்கள் இருக்கின்றார்கள், வாரி வழங்குகின்ற இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு சரியான வழிகாட்டலோடு இந்த கொழும்பில் பிறந்தவர்கள் சரியான முறையிலே செய்வார்களாக இருந்தால் இன்னும் அழகான முறையில் இந்த சமூகம் எல்லோரோடும் சேர்ந்து ஒரு அழகான கொழும்பை உருவாக்க முடியும். அப்படி கொழும்பை உருவாக்குகின்ற பொழுது இந்த நாடு செழிப்படைந்த நாடாக ஆகும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.
ஆம் ஜோபராஜா அவர்களை, நீங்கள் சொல்ல வேண்டும், கடந்த காலங்களிலே நீங்கள் இவ்வளவு சமூகப்பற்றோடு சமூக விஷயங்களை நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். கடந்த காலங்களிலே உங்களுடைய சக்திக்கு ஏற்றால் போல, அது உங்களுடைய ஐக்கிய சமாதான கூட்டமைப்பினூடாக அல்லது உங்களுடைய தனிப்பட்ட உங்களுடைய செல்வாக்கின் மூலமாக அல்லது நீங்கள் பள்ளிவாசல் நிர்வாகிகளாக சம்மேளனங்களுடைய த பொறுப்பாளராக பல அமைப்புகளோடு இருந்திருக்கிறீர்கள். நீங்கள் என்ன பணிகளை என்ன காரியங்களை நீங்கள் செய்திருக்கிறீர்கள்?
மாஷா அல்லாஹ், அது உண்மையிலே அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலாக பள்ளிவாசல் பள்ளிவாசல் சம்மேளனம், கொழும்பு மாவட்டம், கொழும்பு சென்ட்ரல், அதே போன்று கொழும்பு மாவட்டத்தில் இருக்கின்ற பல பள்ளிவாசல்கள், அதை தாண்டி ஜெயிலானி என்று சொல்லக்கூடிய சுமார் புராதன பள்ளிவாசல் எழுநூற்றி ஐம்பது வருடங்களுக்கும் மேலான ஒரு நீண்ட ஆயுளை கொண்ட ஒரு இடம். அதே போன்று பல ஊர்களிலே, ஈஸ்டர்ன் ப்ரொவின்ஸாக இருக்கட்டும், மத்திய மாகாணமாக இருக்கட்டும், பல இடங்களிலே அந்த விடயங்களில் சேவை செய்யக்கூடிய பாக்கியத்தை இறைவன் எனக்கு அந்த சக்தியை தந்திருந்தான். அதன் மூலம் எங்களால் முடிந்த அளவு எங்களால் முடிந்த அளவு எல்லா விடயத்திலுமே எங்களுக்கு அந்த விஷயத்தில் நாங்கள் கோயிலவத்த பள்ளிவாசல் மூலமாக நான் இரண்டு கண்கள் என்று சொல்லுகின்ற பொழுது கொலி கோயிலவத்த பள்ளிவாசல் சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளிலே கால் நாட்டப்பட்டு அறுபத்தைந்தில் ஆரம்பிக்கப்பட்டு தொண்ணூறிலே ஒரு பெரிய இடமாக வந்து இன்று சுமார் மூணாயிரம் குடும்பங்களுக்கு மேலாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய பள்ளிவாசலாக இருக்கின்றது. அதாவது கொலன்னா கோட்டிகாவத்து முல்லேரியா என்கின்ற இடத்தில் பிரபலமான பள்ளிவாசல்கள் முக்கியத்துவம் பெறக்கூடிய இடம். அந்த பள்ளிவாசலிலே அந்த சமூகத்துக்காக அனைத்து விடயங்களையும் செய்யக்கூடிய ஒரு நல்ல தலைமைத்துவத்தை இறைவன் அருளியிருந்தான். அந்த தலைமைத்துவத்தோடு சேர்ந்து அந்த ஊர்களில் உங்களுக்கு தெரியும், இந்த கொலன்னாவ கொட்டிக்காவத்த முல்லேரியா என்ற பிரதேசத்துக்கு சுமார் பத் இருபத்தைந்து வருடங்கள் காலத்துள்ளுக்கு தொண்ணூறுகளுக்கு பிறகு நிறைய மக்கள் கொழும்பிலிருந்தும் வெளியிலிருந்தும் குடியேற ஆரம்பித்தார்கள். சுமார் இருபத்தையாயிரம் குடும்பத்துக்கும் மேற்பட்டவர்கள் இந்த ஏரியாவிலே வாழுகின்றார்கள். ஆனால் அங்கே ஒரு தமிழ் மொழி பாடசாலை இல்லை. ஆகவே அந்த சந்தர்ப்பத்தில் உண்மையிலேயே எங்களுடைய எதிர்கால சந்ததியினர்களுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியமான ஒரு விடயம், தங்களுடைய நேரத்தை டெலிஃபோனில் கழிப்பதல்ல. லீவ் என்று சொல்லக்கூடிய, அதாவது ஃப்ரீ டைம், ஸ்கூல் முடிஞ்சு வந்துட்டா வீட்டில் சும்மா கேலாம், ஸ்போர்ட்ஸ், அப்போ தான் அந்த பிள்ளையோட வாழ்க்கை முன்னுக்கு வரும். அதே மாதிரி கல்வி தேவையான விஷயங்களை படித்து கொடுக்கறதுக்கான எக்ஸ்ட்ரா கிளாஸஸ் இதெல்லாம் ஃப்ரீயாக நடக்கணும். அதுக்குரிய என்வாயன்மெண்ட்டை செய்யணும், அதுக்குரிய இடங்களை செய்யணும். இப்போ இதெல்லாம் செய்யணும்னு சொன்னால் எங்களோட சமூகத்தில் நிறைய தனவந்தர்கள் இருக்கிறாங்க, முன்னுக்கு வந்து செய்யக்கூடியவங்க இருக்கிறாங்க. ஆனாலும் ஏதோ ஒரு காரணத்தில் நடக்குது இல்லை. நிச்சயமாக அந்த விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு ஒரு சந்தர்ப்பத்தை இறைவன் எனக்கும் தந்தான், மற்றவர்களோடு சேர்ந்து செய்வதற்கும் தந்திருக்கின்றான், தனிமை தனிமையாக செய்வதற்குரிய ஒரு பாக்கியத்தையும் தந்தான், தந்திருக்கின்றான். அதன் அடிப்படையில் நான் என்னால் முடிந்த சேவைகளை இதுவரை காலமும் இறைவனுக்காக செய்திருக்கின்றேன். அதில் எந்த சொந்த நோக்கமே இல்லை, பொதுநலம் என்கிற நோக்கத்தோடு. நிச்சயமாக இது எனக்கு இன்மைக்காக நான் எதையுமே தேட வேண்டும் என்று என்னுடைய பெற்றோர்களோ என்னுடைய ஆசான்மார்களோ எங்களுக்கு படித்து தரவில்லை. நாளை மறுமையிலே எங்களுக்கு ஒரு உலகம் இருக்கின்றது, அந்த அந்த இடத்துக்கு தேவையான விடயத்தை தேடிக்கொள்ளுங்கள் என்கின்ற அடிப்படையில் அதனை இறைவன் தந்ததை வைத்து இறைவனுக்காக செய்திருக்கின்றோம் என்கின்ற விடயத்தை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
மாஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். ஜவஹர் ஹாஜியார் அவர்கள், கடைசியாக இந்த கொழும்பு வாழ் மத்திய கொழும்பிலே வாழக்கூடிய முஸ்லீம்களுக்கு நீங்கள் வாக்காளர்களுக்கு, முஸ்லீம்களுக்கு மட்டுமல்ல வாக்காளர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் சுருக்கமாக?
அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, உங்களோட வாக்குகளை சிந்தித்து வாக்களிங்க. ஏண்டா அது ஒரு பொறுமதியான சொத்து, அநியாயமாக்குறதல்ல. யாருக்கு வேணுமென்றாலும் வாக்களிக்கக்கூடிய அனைத்து சுதந்திரமும் வாக்காளர்களுக்கு தான் இருக்கு. ஆனால் இந்த வாக்காளர்கள் அந்த வாக்குடைய பொறுமதியை விளங்காததின் காரணத்தினால தான் சரியான முறையில் ஒரு தலைமைத்துவம் தேர்ந்தெடுக்கப்படுவதில்லை. ஆகவே அன்பார்ந்த சகோதரர்களே, நீங்கள் பெற்றுக் கொடுக்கின்ற ஒவ்வொரு வாக்கும் நாளைய சமூகத்துக்கு அது ஒரு கேபிட்டல், அதாவது அந்த அந்த இடத்துக்கு நாங்கள் how to say கேபிட்டல்னு செல்லுகின்ற பொழுது நாங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் செய்கின்றோம். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண் பண்ணக்கூடிய அந்த கேபிட்டல் நிச்சயமாக உங்களுக்கு திரும்பி வரணும். அப்படித்தானே? வாக்கு கேட்கின்ற நாங்கள் பிச்சை கேட்கலாம், கடன் கேட்கலாம். அப்போ நான் கடன் வாக்கு வாக்கு கடனாக கேட்டேன்னா அந்த கடனை செல் திருப்பி கொடுக்கணும்னு சொன்னால் நான் சேவை செய்யணும். அதே மாதிரி வாக்காளர் பெருமக்கள், உங்களோட வாக்குகளை நீங்கள் யாருக்காவது கொடுக்குற நேரம் அவங்கள்ட்ட சும்மா பொய்க்கு வந்து அதை செய்வேன் இதை செய்வேன்ற ஆட்களுக்கு கொடுக்காங்க. சரியான ஆட்களை தெரிவு செஞ்சு சரியான மக்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் இந்த வரக்கூடிய ஐந்து வருஷம் ஒரு வித்தியாசமான காலமாகவும் கொழும்பு வாழ் மக்கள், முக்கியமாக மத்திய கொழும்பிலே வாழக்கூடிய எல்லா இனங்களுக்கும் அதிலே நாங்கள் முஸ்லிம், தமிழ், சிங்களம் என்று எங்களை பிரித்து கொள்ளாமல் அனைத்து மக்களுக்கும் இதன் மூலம் ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் உருவாகுவதற்கு அந்த என்வாயன்மெண்ட்டை, அந்த சூழலை அமைத்து கொள்ளக்கூடியவர்கள் வாக்காளர் பெருமக்களே அன்றி வாக்கு கேட்பவர்கள் அல்ல. சிந்தித்து உங்களுடைய வாக்குகளை சரியான இடத்துக்கு வாக்களிப்புமாறு அங்காக கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆம், ஐக்கிய சமாதான கூட்டமைப்பு வண்ணாத்தி சின்னம், அதற்கு நீங்கள் வாக்களித்து Jawfer ஹாஜியார் அவர்களை நீங்கள் வேட்பாளராக்குங்கள். உங்களுக்கான வாக்குறுதிகள், நாங்கள் வந்தால் இத்தனை விஷயங்களை இப்படி இப்படி கல்வி விஷயமாக இருக்கட்டும், பொது விடயங்களாக இருக்கட்டும், எல்லாவற்றையும் முன்னேற்றுவதற்கான பணிகளை வேலைகளை நாங்கள் செய்வோம் என்று மேயர் வேட்பாளர் Al-Haj Jawfer ஜமால்தீன் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆம் மக்களே, உங்களுடைய கையில் தான் இருக்கிறது, பொறுத்திருந்து பார்ப்போம். Jawfer ஹாஜியார் அவர்கள், நீங்கள் ஐக்கிய சமாதான கூட்டமைப்பின் பிரதி தலைவர், மேயர் வேட்பாளர், பிரபல வர்த்தகர், எங்களுடைய அழைப்பை ஏற்று கலையகத்துக்கு வந்து அரிய பல கருத்துக்களை சொல்லி உங்களுடைய திட்டங்கள் என்ன, நாங்கள் வந்தால் என்ன செய்யும் என்ற விஷயங்களை எல்லாம் நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். மக்கள் முடிவெடுக்கட்டும். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா.
இன்ஷா.
ஆம் நேர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திக்கும் வரை சலாம் கூறி விடைபெறும் நான் உங்கள் அன்பின் தய்யிப் ஹைதர் அலி அல் ஹலீமி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சமகால அரசியல் விவகாரங்கள் பற்றி அலசப்படும் ஒரு அரசியல் கலந்துரையாடல் Ariyaasanam உங்கள் மாற்றம் டிவியில்.